இப்போ அடுத்து ஏதாவது அட்டாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜம்மு காஷ்மீர் ஸ்டேட்டை எப்போவுமே வந்து ஒரு டேஞ்சரான ஸ்டேட்டாக காட்டணுன்றது இந்த தீவிரவாதிகளோட நோக்கம் சார். அது மூணு பேர் தான் வந்திருக்காங்க, மூணு தீவிரவாதிகள். அவங்க வந்து பாதுகாப்பு படையினர் உடையத்தையும் போட்டிருக்காங்க. அந்த உடையில் வந்து ஆரம்பத்தில் வந்து கன் ஃபயர் பண்ணியிருக்காங்க. ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படின்ற ஒரு அமைப்பு, லஷ்கர் இ தொய்பாவோட துணைப்படை, அவங்க தான் இந்த தாக்குதல் நடத்தியிருக்காங்க சார். அங்கே வந்து நிறைய பள்ளத்தாக்குகள் இருக்குது. லீடர் பள்ளத்தாக்கு, சோனா மார்க்கு, குல்மார்க்கு, இது மாதிரி நிறைய பள்ளத்தாக்குகள் இருக்குது. அதனால் இந்த தாக்குதலுக்கான மெயின் மோட்டோ வந்து இந்த அனந்தநாக் டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒரு சாந்தியான ஏரியா அப்படின்றதுனால அங்கே வந்து பெருசாக ஜேஎன்கே போலீஸ்டே பாதுகாப்பு வந்து பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்க. ஆர்மி வந்து அதில் வந்து கவனம் செலுத்துறது. அந்த ஏரியாவில் அனந்தநாக் டிஸ்ட்ரிக்டில் இராணுவம் போய் தீவிரவாத தேடுதல் வேட்டை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த தேடுதல் வேட்டையில் கண்டிப்பாக வந்து அந்த தீவிரவாதிகள் தப்பிக்க முடியாது. மேரேஜ் ஆனதுக்கப்புறம் ஹனிமூனுக்காக சுவிட்சர்லாந்து போக முடியாது அப்படின்றதுனால இப்போ நம்ம உள்நாட்டுக்குள்ளேயே ஒரு காஷ்மீரில் ஒரு அனந்தநாக் மாவட்டத்தில் பைசரன் பள்ளத்தாக்கு, அது வந்து இந்தியாவோட மினி சுவிட்சர்லாந்தாக பார்க்குறாங்க.
வணக்கம் மேஜர்.
வணக்கம் சார்.
நாடே அதிர்ச்சியில் இருக்கு வந்து காஷ்மீரில் மீண்டும் ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு வந்து அந்த இந்தியாவின் சுவிட்சர்லாந்து அப்படின்னு சொல்றப்படுற அந்த அழகான இடத்துல பஹல்காமில் வந்து குறிப்பாக சுற்றுலா பயணிகள் குறி வச்சு தாக்கப்பட்டிருக்காங்க. அதில் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க கூட இருந்திருக்காங்க. உங்களோட பார்வை என்ன அந்த தாக்குதல்?
ஃபோர்டீன் பிப்ரவரி டூ தௌசண்ட் நைன்டீனில் நடந்த புல்வாமா தாக்குதலுக்கு அப்புறம் நடந்த ஒரு பயங்கரமான கொடூரமான தீவிரவாத தாக்குதலாக தாக்குதலாக தான் நான் பார்க்குறேன். பாதுகாப்பு படையில் சிஆர்பிஎஃப் குறி வச்சு தாக்குனாங்க. அதில் ஒரு நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்களை வந்து பாம் அட்டாக்கில் கொ கொண்டாங்க. இது வந்து ஒரு pahalgam வந்து ஒரு சுற்றுலாத்தலம். பஹல்காம்ன்றது வந்து ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் அனந்தநாக் டிஸ்ட்ரிக்டில் இருக்க ஒரு அழகான சிட்டி. அங்கே வந்து நிறைய பள்ளத்தாக்குகள் இருக்குது. லீடர் பள்ளத்தாக்கு, சோனா மார்க்கு, குல்மார்க்கு, இது மாதிரி நிறைய பள்ளத்தாக்குகள் இருக்குது. அதனால் நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளிலேருந்து, ஏன் வெளிநாட்டிலேருந்து கூட நிறையா சுற்றுலா பயணிகள் வந்து இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து அக்டோபர் வரைக்கும் போவாங்க. போவாங்கன்னா அங்கே வந்து அப்போ வந்து கிளைமேட் நல்லாயிருக்கும், பசுமையான புல்வெளியாக இருக்கும். எல்லோரும் போய் அங்கே சுற்றி பார்க்குறக்காக போவாங்க. அப்போ இந்த இப்போ twenty second April two thousand twenty five சுமார் டூ தேர்ட்டி பிஎம்க்கு வந்து அந்த மாதிரி ஒரு தீவிரவாத தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அது மூணு பேர் தான் வந்திருக்காங்க, மூணு தீவிரவாதிகள். அவங்க வந்து பாதுகாப்பு படையினர் உடையத்தையும் போட்டிருக்காங்க. அந்த ஜேஎன்கே போலீஸ் உடையத்தான் போட்டிருக்காங்க. அந்த உடையில் வந்து ஆரம்பத்தில் வந்து கன் ஃபயர் பண்ணியிருக்காங்க. அதை ப சுற்றுலா பயணிகள் அதை பார்த்து அது வந்து ஏதோ பட்டாசு வெடிக்கிறாங்க போல அப்படின்றத அசால்ட்டாக தேர்ந்திருக்காங்க. மேலும் பல தாக்குதல் ப குண்டு வெடிப்பு நடக்கும்போது மக்கள் பீதி அடைஞ்சு ஓடியிருக்காங்க. குறிப்பாக வந்து ஆண்களை குறி வச்சு தாக்கியிருக்காங்க. ஆண்களை கு குறி வச்சு ஒன்று தாக்கியிருக்காங்க, இன்னொன்று இந்துக்களை தாக்கணுன்ற ஒரு நோக்கத்துலையும் தாக்கியிருக்காங்க.
அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க சார்? நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஆண்களை குறி வச்சு தாக்கியிருக்காங்க. அவரை அது யார் என்ன பேக்ரவுண்ட்லாம் கேட்டுட்டு அவங்க ஆடைகளை களைஞ்சி அதை என்ன பார்த்துட்டு அதை தாக்கியிருக்காங்க.
ம்
பெண்களை தாக்கலை, குழந்தைகளை தாக்கலை.
தாக்கலை.
ஆனால் ஆண்களாக இருந்தால் வயசானவங்க கூட தாக்கப்பட்டிருக்கு.
இந்த தாக்குதலுக்கான மெயின் மோட்டோ வந்து குறிப்பாக அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை ரத்து பண்ணதுக்கப்புறம் அந்த ஏரியாவில் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி நாலாயிரம் பேர் குடி அமர்ந்திருக்காங்க. அதற்கு எதிர்ப்பு காட்டணும் ஒன்று. இன்னொன்று வந்து ஜூலை மாதத்துலேருந்து இந்த அமர்நாத் யாத்திரா வந்து ஸ்டார்ட் ஆகும். அமர்நாத் யாத்திராவுக்கு வந்து பல் ம நாட்டின் பல்வேறு பகுதியில் வந்து நிறைய மக்கள் தொகை வரும். அதை குறைக்கணும். அந்த வரக்கூடிய மக்களுக்கு பயத்தை உருவாக்கணும். முஸ்லீமும் இறந்துருக்காங்க தாக்குதலில் என்பது. ஆனால் கேட்டிருக்காங்க, இந்துவா முஸ்லீமாக கேட்டிருக்காங்க. ஒரு சில சொல்ல தெரியாதவங்க இல்லை பொய் சொல்கிறவங்ககிட்ட அந்த அஸ்லாம் ஓது அப்படின்ற மாதிரி கூட சொல்லி தெரியலை அப்படின்னா அவங்கள ஷூட் பண்ணியிருக்காங்க. இதுதான் அந்த ஏரியாவிலேருந்து இனி வந்து மக்கள் குடியேறதுக்கு வந்து ஒரு பயம் வரணும். அனந்த்நாக் டிஸ்ட்ரிக்ன்றது ஒரு டூரிஸ்ட் பிளேஸு ஜம்மு காஷ்மீரில். அனந்த்நாக் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு இந்த பெல்காம்ன்றது ஒரு அழகிய சிட்டி. அந்த அழகிய சிட்டிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது இந்த பைசரன் பள்ளத்தாக்கு. அந்த பைசரன் பள்ளத்தாக்கில் தான் இந்த துப்பாக்கி சூடு தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கு. இது வந்து மெயினாக வந்து குடியேற்றத்தை தவிர்க்கணும், ப்ளஸ் அமர்நாத் யாத்திரையோட மக்கள் தொகையை குறைக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணியிருக்காங்க சார்.
ஸோ இந்த குடியேற்றங்கிறது வந்து அவங்க காஷ்மீரில் இருக்கிறவங்களே அங்கே குடியிருக்காங்களா, வெளி மாநிலங்கள்லேருந்து அங்கே குடியேறவங்க?
இல்லை, வெளிமாநிலேருந்து வந்து குடியேறிருக்காங்க. ஃபஸ்ட்டில் வந்து ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி இருக்கிற வரைக்கும் ஸ்பெஷல் அந்தஸ்து கொடுத்துருந்தாங்க. அங்கே வந்து ஒன்லி காஷ்மீர் ஜேஎன்கே பீப்புள் தான் இடம் வாங்கணும், விற்கணும், அவங்க தான் சொத்து வாங்கணும், விற்கணும், அவங்க தான் குடியேறணும். நாட்டினுடைய இப்போ மற்ற பகுதியிலேருந்து வந்து அங்கே போய் யாரும் குடியேற முடியாது. ஒர்க் பண்ணலாம், மற்ற பிஸ்னஸ் எதாவது பண்ணலாம், டெம்பரரியாக பண்ணலாம், ஆனால் சொத்து எதுவும் வாங்கக்கூடாது. இப்போ வந்து அந்த ஆர்டிகல் டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து அதை அபாலிஷ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப் அதுக்கப்புறம் வந்து நாட்டினுடைய பல பகுதியில் வந்து மக்கள் வந்து அங்கே சொத்து வாங்கி அங்கேயே பெர்மனெண்ட்டாக குடியேற்றம் ஆகுறாங்க. அது வந்து இப்போ வந்து அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற விதமாக தான் இந்த ஒரு அட்டாக்காக நான் பார்க்குறேன் சார்.
இது யார் இந்த தாக்குதல் நடத்தியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஐஎஸ்ஏயோட ஒரு தீவிரவாத இயக்கம் வந்து லஷ்கர் இ தொய்பா, அவங்களோட துணைப்படை வந்து ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படின்ற ஒரு அமைப்பு, லஷ்கர் இ தொய்பாவோட துணைப்படை, அவங்க தான் இந்த தாக்குதல் நடத்தியிருக்காங்க சார். இதுக்கு வந்து உடனே நான் தினந்தோறும் அட்டாக் பண்ண முடியாது. இதுக்கான முயற்சிகள் வந்து நீண்ட நாளாக எடுப்பாங்க. எப்படி ஊடுருவுறது, அங்கே போய் எப்படி செட்டில் ஆகுறது அப்படின்றத பார்ப்போம். இவங்க வந்து ஏன்னா காஷ்மீரில் வந்து ஜேஎன்கேல வந்து மக்கள் வந்து எல்லாருமே ஒன்று போல் அந்த ட்ரெஸ் போட்டுப்பாங்க, ஃபுல் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. இதில் யார் அந்த காஷ்மீர் பீப்புள், யார் வந்து தீவிரவாதின்னு கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது. அந்த லோக்கல் பீப்புளுக்கு தான் தெரியும். அங்கே இருக்க அந்த ஏரியாவில் இருக்க லோக்கல் லோக்கல் பீப்புள் வந்து அந்த ஆடு மாடு மேய்ப்பாங்க, பக்கர்வாலான்னு சொல்லுவாங்க. அந்த பக்கர்வாலாவுக்கு தான் தெரியும் இவங்க வந்து இது நம்ம ஏரியா மக்கள் இது கிடையாது, ஆள் கிடையாது, வெளியிலேருந்து ஊடுருவி வந்திருக்காங்கன்னு தெரியும். அவங்க அவங்க தான் வந்து ஆர்மிக்கெல்லாம் இன்ஃபார்மும் பண்ணுவாங்க, இந்த மாதிரி சந்தேகப்படும்படியான ஆள்கள் நடமாட்டம் இந்த ஏரியாவில் தெரியுதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து என்னென்னா, இங்கே அந்த அனந்த்நாக் டிஸ்ட்ரிக்டில் இந்த pahalgam ஏரியாவில் வந்து ஆர்மி டிப்ளாய்மெண்ட் அவ்வளோ கிடையாது. ஜேஎன்கேவோட போலீஸ் பாதுகாப்பு படை தான் அங்கே இருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு சுற்றுலாத்தலம், அதிகமான தீவிரவாத நடவடிக்கை இல்லாத இடம்ன்றதுனால ஆர்மி டிப்ளாய்மெண்ட் அங்கே அதிகம் இல்லை. ஜேஎன்கே போலீஸ் மற்ற நம்ம இவங்க பிஎஸ்எஃப், சிஆர்பிஎஃப் இவங்க தான் இருப்பாங்க சார்.
நீங்கள் சொன்ன மாதிரி சார், இந்த தாக்குதல்ங்கிறது ஒரு நாள் ரெண்டு நாள் நடத்தப்பட்டது, இந்த நாள் தாக்குதல் பிளான் பண்ணி தான் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறப்ப உளவுத்துறை இதை எப்படி கவனிக்க தவறிச்சு?
ம் பெரிய கூட்டமாகவோ ஏதோ இல்லை, ஒரு ரெண்டு மூணு பேர் தான் வந்திருக்காங்க. மூணு பேருன்றது சர்வதா சாதாரணமாக பார்டர் ஏரியான்றதுனால ஊடுருவல் ஆயிடுவாங்க. ஊடுருவல் ஆகிட்டு அவங்க வந்து அதுவும் பார்த்தீங்கன்னா ஜேஎன்கே போலீஸ் ட்ரெஸ்லேயே இருந்திருக்காங்க. அப்போ பார்க்குறதுக்கு மக்களுக்கு வந்து அது சந்தேகப்படுமான எதுவும் தெரியல, த சந்தேகப்படும்படியான ஒரு அறிகுறி தெரியலை. இது வந்து ஆர்மிக்கு வந்து உளவுத்துறைக்கு வந்து இந்த இன்ஃபார்மர் இன்ஃபார்ம் பண்ணாதான் அவங்களால ஓரளவுக்கு கண்டுபிடிக்க முடியும். இல்லை ஏதாவது அங்கே தீவிரவாத நடவடிக்கை இருக்குது அப்படின்னாத்தே அங்கே வந்து அதை வந்து மானிட்டர் பண்ணுவாங்க, வாட்ச் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்ற போது அதை வந்து இது இல்லாத தீவிரவாத நடவடிக்கை இல்லாத ஏரியா, அதனால் வந்து அதில் வந்து பெருசாக வந்து கவனம் செலுத்த மாட்டாங்க.
ரெண்டாவது, இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலத்தில் வந்து பாதுகாப்பு படையினர் யாருமே இல்லாத ஒரு சூழல் இருக்கிறத எப்படி பார்க்குறீங்க?
பாதுகாப்பு படைன்றது வந்து ஜேஎன்கே போலீஸ் இருக்காங்க, அங்கே போலீஸ் தான் நம்ம கைடு பண்ணுவாங்க, எல்லாத்துக்கும் இது பண்ணுவாங்க, பாதுகாப்பு கொடுப்பாங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி அந்த ஏரியாவில் எதுவும் நடக்காதனால ஒரு அங்கே ரொம்ப பாதுகாப்பு ஆர்மி வந்து ஆர்மி யூனிட்டோ எதுவும் வந்து இருக்குது. கார்கில், புல்வாமா இந்த ஏரியாலாம் இதோட பா அந்த இந்த டிஸ்ட்ரிக்டோட பார்டரில் டச் ஆகும். அனந்தநாக் டிஸ்ட்ரிக்டோட டச் ஆகுறது தான் இந்த லே லடாக் ஏரியா, கார்கில் ஏரியா, இதெல்லாம் வந்து அந்த டிஸ்ட்ரிக் ரெண்டு டிஸ்ட்ரிக்டெல்லாம் டச் ஆகும். அங்கெல்லாம் கார்கில் ஆர்மி இருக்குது, லே லடாக்கில் ஆர்மி இருக்குது. இந்த அனந்தநாக் டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒரு சாந்தியான ஏரியா அப்படின்றதுனால அங்கே வந்து பெருசாக ஜேஎன்கே போலீஸ்டே பாதுகாப்பு வந்து பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்க. ஆர்மி வந்து அதில் வந்து கவனம் செலுத்துறது.
இது சூடான இடம் இல்லை, வந்து பாதுகாப்பு பெருசாக தாக்குதல்கள் இது வரைக்கும் நடக்காத இடம் அப்படிங்கிறதுனால பாதுகாப்பு வீக்காக இருந்தது.
ம் ம்
ஆனாலும் ஒரு திடீர் தாக்குதல் நடத்திருக்காங்க.
நான்
ஸோ நம்ம இன்னும் சுதாரிப்பாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம் சார், இதை வந்து இதை வந்து ஏன்னா ஒரு வன்மையாக கண்டிக்கக்கூடிய கண்டிக்கத்தக்க வந்து ஒரு தீவிரவாத தாக்குதல். எப்படி நமக்கு வந்து புல்வாமா தாக்குதல் நடந்தது, அது ஸ்ட்ராட்டஜிக் அட்டாக் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு பதிலடி கொடுத்தாங்க. அது மாதிரி இதுக்கு ஒரு பதிலடி பாதுகாப்பு அமைச்சகம், இந்திய அரசாங்கம் கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இப்படி ஒரு அட்டாக்கு, ஒரு தீவிரவாத தாக்குதல் இனியும் தொடரக்கூடாது, இனியும் நடக்கக்கூடாதுன்னா அவங்க அந்த தீவிரவாதத்துக்கு லஷ்கர் இ தொய்பாவோ இல்லை அந்த அதோட துணை அமைப்புக்கோ நம்ம வந்து தக்க ஒரு பாடம் கற்பித்தா தான் இனி இந்த அட்டாக்கு தொடராமல் இருக்குது. அந்த ஏரியாவில் அனந்தரா டிஸ்ட்ரிக்டில் இராணுவம் போய் தீவிரவாத தேடுதல் வேட்டை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த தேடுதல் வேட்டையில் கண்டிப்பாக வந்து அந்த தீவிரவாதிகள் தப்பிக்க முடியாது. ஏன்னா நம்மளோட பாரத பிரதமர் கூட அறிவிச்சிருக்காரு, தாக்குதல் நடத்திய தீவிரவாதிக்கு தகுந்த பாடம் கற்பிக்கப்படும் சொல்லி. அதனால் தேடுதல் வேட்டை இப்போ வந்து ஆர்மி நடத்திக்கிட்டு இருக்கு. அது போக நேற்றே பாதிக்கப்பட்ட மக்களை ஹெலிகாப்டர் மூலமாகவும் ம மற்ற இது மூலமாகவும் பலதரப்பட்ட ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நம்ம தமிழ்நாடு அரசு கூட டெல்லியில் ஒரு சிறப்பு முகாம் அமைச்சு ஒரு ஹெல்பிங் சென்டர் அமைச்சு நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கூட அங்கே போய் அந்த இதுக்கு போயிருக்காங்க டூரிஸ்ட்டு. அந்த மாதிரி யாரா யாராவது இருக்காங்களன்றதை மானிட்டர் பண்ணுறதுக்காக நமக்கு ஒரு சிறப்பு வந்து குழு அமைச்சிருக்காங்க டெல்லியில்.
டெல்லியில், தமிழ்நாட்டுகளில் எல்லா இடங்கள்லையும் பாதுகாப்பை பலப்படுத்துகிறாங்க. ஏன்னா சுற்றுலாத்தலங்களில் தாக்குதல் நடக்குதுங்கிறதுனால.
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம்
ஸோ அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இப்போ காஷ்மீரில் மட்டும் இல்லாமல்
ஆமாம். இப்போ ஏன்னா அது வந்து இதெல்லாம் வந்து ஹிண்ட்ஸ் மாதிரி தான். ஏதாவது ஒரு அட்டாக் நடந்தால் அப்போ அடுத்து ஏதாவது அட்டாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ வந்து எல்லா எஸ்பிஸ்க்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாங்க. எல்லா செக்யூரிட்டியை பலப்படுத்த சொல்லி எல்லா மும்பை, டெல்லி, கல்கட்டா, சென்னை மற்ற பெரிய பெரிய சிட்டிகளில் எல்லா எஸ்பிகளுக்கும் சம்மந்தப்பட்ட துறைக்கு வந்து கவர்மெண்ட் வந்து அலர்ட்னஸ் கொடுத்துருச்சு. பாதுகாப்பை பலப்படுத்தி இந்த மாதிரி மேற்கொண்டு எதுவும் தீவிரவாத தாக்குதல் நடக்காமல் இருக்கணுன்றதை உறுதிப்படுத்தணும்னு சொல்லி அதை ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
தாக்குதலுக்கு பிறகு பாதுகாப்பு படைகளை நிறைய அந்த இடங்களில் நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு வர்றாங்கன்னு.
ஆமாம்,
ஸோ அந்த நடவடிக்கைகள் போதும்னு நினைக்கிறீங்களா, இல்லை வேறு வேறு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்படணும்னு நினைக்கிறீங்க?
இந்த மூணு பேர் தான் அப்படின்னா அவங்கள அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு தக்க தகுந்த வந்து சட்டத்தின் முன்னாடி நிறுத்தி அவங்களுக்கு தண்டனை கொடுப்பாங்க. இல்லை இது மாதிரி பெரிய அமைப்பு பெரிய கூட்டமாக இருக்குது, அடுத்து ஃபர்தராக ஏதாவது அட்டாக் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம புல்வாமா தாக்குதலுக்கு கொடுத்த ரெஸ்பான்ஸ் மாதிரி இதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் அட்டாக் வந்து ஸ்ட்ரைக் வந்து பண்ண வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டாலும் ஏற்படலாம் சார்.
இப்போ நீங்கள் பணியில் இருக்கும்போது இந்த மாதிரி அட்டாக்குகள் எதுவும் நடந்திருக்காது?
நம்ம பணியில் இருக்கும்போது அந்த மாதிரி நாங்கள் இந்த லீவ் வருவோம் சார். லீவ் வரும்போது கான்வாய் வருவோம். ஒரு பத்து வண்டி வரும், எட்டு வண்டி பத்து வண்டி மொத்தமாக வண்டி வரும். அந்த மாதிரி பஸ்ஸு ஆர்மி பஸ்ஸஸ் தான். நாங்கள் அதில் யூனிஃபார்ம் போட்டு தான் ஜ ஜம்மு காஷ்மீர் வரைக்கும் யூனிஃபார்ம்லேயே தான் வரணும். அப்போ அந்த மாதிரி வரும்போது இந்த மாதிரி வந்து அட்டாக் நடந்திருக்கு. அம்புஸ்ன்னு சொல்லுவாங்க, மறைந்து ம மலையில் மறை மறைந்திருந்து துப்பாக்கியால் சுடுறது. அந்த மாதிரி அம்புஸ் அட்டாக்கு ஒரு தடவை நான் லீவ் வரும்போது நடந்திருக்கு சார். அதில் வந்து எனக்கு கண்ணு முன்னாடியே ரெண்டு மூணு இற இறந்தாங்க, ஒரு சிலர் காயம்பட்டாங்க. அதை ம மறுபடியும் வந்து நம்ம சிஆர்பி ஜவான் ஆர்மியெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணி எங்களை காப்பாற்றி கீழே கூப்பிட்டு வந்துட்டாங்க.
காஷ்மீரில் இவ்வளவு இராணுவம் குவிக்கப்பட்டிருக்கு, இவ்வளோ பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு, ஆனாலும் ஏன் இதை தீவிரவாதத்தை முழுக்க ஒழிக்க முடியலன்னு நினைக்கிறீங்க?
அதாவது வந்து ஜம்மு காஷ்மீர் ஸ்டேட்டை எப்போவுமே வந்து ஒரு டேஞ்சரான ஸ்டேட்டாக காட்டணுன்றது இந்த தீவிரவாத நோக்கம் சார். அதை வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு அமைதியான மாநிலமாகவோ இது மாதிரியே காட்டக்கூடாது. அங்கே வந்து தீவிரவாதம் இருக்குது, எப்பயும் டேஞ்சர் இருக்குது அப்படின்ற மாதிரி உலகுக்கு காட்டணும். அப்படின்றத இந்த லஷ்கர் தொய்பாவோ மற்ற ஜெய்சி முகமதோ இந்த தீவிரவாத இயக்கம், குறிப்பாக வந்து பாகிஸ்தானோட ஐஎஸ்ஐ அமைப்போட அமைப்புக்கு கீழே இயங்குகிற அமைப்பு தீவிரவாத அமைப்புகள்லாம் இந்த மாதிரி ஒரு வந்து மனசில் வந்து ம சர்வதேச அளவில் இந்த மாதிரி ஜம்மு காஷ்மீரை வந்து தனி நாடாக ஆக்கிரணும், முஸ்லீம் நாடாக மாற்றணும் அப்படின்றது அவங்களோட நோக்கமாக இருக்குது. அதுக்காகத்தான் இவங்க வந்து தொடர்ந்து வந்து இதை வந்து இந்த இந்த தீவிரவாத நடவடிக்கை நடத்து நடத்திக்கிட்டு இருக்கதா நான் நம்புகிறேன் சார். அமித்ஷா நேற்றே அங்கே போயிட்டார். டெல்லியிலேருந்து அங்கே ஜம்மு காஷ்மீர்லேருந்து செக்யூரிட்டி மீட்டிங்கெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்காங்க. அதை ஆய்வு நடந்ததுக்கப்புறம் அதுக்கான என்ன நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத வந்து நம்ம பாதுகாப்பு அமைச்சகமும் உள்துறை அமைச்சகமும் முடிவு பண்ணுவாங்க சார்.
இந்தியாவின் சு சுவிட்சர்லாந்துன்னு சொல்லப்படுற இடத்துல ஒரு அமைதியான இடத்துல சுற்றுலாத்தலத்தில் நடந்திருக்குது தாக்குதல்.
ஆமாம், ஆ ம்
இது வந்து இந்தியாவோட சுற்றுலாத்துறையை பாதிக்கும்னு நினைக்கிறீங்களா?
இந்தியாவோட சுற்றுலாத்துறையை பாதிக்காது. ஆனால் ஜேஎன்கேவோட சுற்றுலாத்துறை சுற்றுலாத்துறையை பாதிக்கும். ஏன்னா வந்து நம்ம வந்து இப்போ வந்து நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளிலேருந்து மேரேஜ் ஆனதுக்கப்புறம் ஹனிமூனுக்காக சுவிட்சர்லாந்து போக முடியாது அப்படின்றதுனால இப்போ இப்போ நம்ம உள்நாட்டுக்குள்ளேயே ஒரு காஷ்மீரில் ஒரு அனந்த்நாக் மாவட்டத்தில் பஹல்காம்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூர தூரத்தில் இருக்கிறது இந்த பைசரன் பள்ளத்தாக்கு. அது வந்து இந்தியாவோட மினி சுவிட்சர்லாந்தாக பார்க்குறாங்க. மெயினாக வந்து கப்புள்ஸ் வந்து நிறையா போகிறாங்க சார். அங்கே வந்து ஹனிமூனுக்காக போகிறாங்க. அது போக மற்ற டூரிஸ்ட்டுகளும் வயசானவங்களும் கூட போகிறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருக்கிறதுனால அங்கே வந்து சுற்றுலாவுக்கு அந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து அக்டோபர் வரைக்கும் நிறைய மக்கள் தொகை நிறைய கூட்டத்தில் போய் பார்ப்பாங்க. அங்கே போயிட்டு கூட நீங்கள் அந்த இதுக்கு போயிட்டு pahalgam வரைக்கும் ஓகே. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த பைசரன் பள்ளத்தாக்குகளுக்கெல்லாம் போகணும்னா நீங்கள் வந்து ப்ரைவேட் கார்லேயோ எந்த வெஹிக்கிள்லேயும் போக முடியாது. ஒன்றும் நடந்து போகணும், இல்லைன்னா போனின்னு சொல்லுவாங்க. அதாவது குதிரையும் கழுதையும் கிராஸ் பண்ணி ஒரு பிறந்த ஒரு இது வந்து போனின்னு சொல்லுவாங்க. அந்த கோவேரி கழுதையில் தான் ஏறித்தான் அந்த பயணத்தை போ போகணும். அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் போகணும், அதில் தான் போகணும். நடந்து போகணும், இல்லை இந்த கோவேரி கழுதையில் தான் ஏறி போகணும். அங்கே போயிட்டு அந்த புல்வெளி, நிறைய ப பழங்கள் நிறைந்த மரங்கள், இயற்கையான சூழலாம் பார்க்குறதுக்கு மக்களுக்கு வந்து ரொம்ப ரம்மியமாக இருக்கிறதுனால அங்கே வந்து வருஷத்துக்கு வருஷம் வந்து டூரிஸ்டோட எண்ணிக்கை வந்து கூடிக்கிட்டே போகுது. அடுத்து வந்து அதன் மூலமாக அங்கே வந்து வியாபாரமும் நிறையா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து கவர்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு விஷயந்தான். இருந்தாலும் அந்த தீவிரவாத அமைப்பு வந்து இதை விரும்பலை. இங்கே வந்து இதை வந்து பெரிய சுற்றுலாத்தலமாக ஆக விட்டுறக்கூடாது, மக்கள் தொகை நிறையா இங்கே வர விடக்கூடாது, அமர்நாத் குகை யாத்திரை குகை கோவில் போகிற யாத்திரையை வந்து நம்ம குறைக்கணும். இதுக்கெல்லாம் வந்து இந்த ஏரியாவில் ஒரு தீவிரவாத அட்டாக் பண்ணணும் தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வந்து ஜேஎன்கே கவர்மெண்ட்டுக்கு பின்னடைவு தான் சார். மற்றபடி இந்தியாவுக்கும் பின்னடைவுனாலும் ஜேஎன்கே பர்டிகுலராக வந்து ஜேஎன்கே கவர்மெண்ட்டுக்கு ஒரு பின்னடைவு தான் சார்.
சார், அமெரிக்க துணை ஜனாதிபதி இங்கே இருக்கிற மாதிரி இந்த தாக்குதல் நடந்திருக்கு.
அதுதான் இது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்குது. ஏன்னா அவங்க உளவுத்துறை வந்திருப்பாங்க, ஒரு துணை துணை ஜனாதிபதி வந்திருக்காங்கன்னா அவருக்கான பாதுகாப்பு வந்திருக்காங்க. அதே இது வந்து ஒரு அன்ஃபார்ச்சுனேட் அட்டாக் தான், எதிர்பாராத ஒரு நிகழ்வாகத்தான் நடந்திருக்கு. ஆனால் அந்த இவங்க லஷ்கர் இ தொய்பா வந்து இதை வந்து திட்டமிட்டு பண்ணிருக்காங்க. நாமளும் நம்ம உளவுத்துறையை வந்து இதை ஒரு எதிர்பார்க்கலை, இந்த மாதிரி ஒரு சுற்றுலாத்தலத்தில் இப்படி ஒரு தீவிர. ஏன்னா நார்மலாக வந்து ஆர்மி பர்சனலாக பாதுகாப்பு துறையில் இருக்கவங்க தான் அட்டாக் பண்ணுவாங்க. டூரிஸ்ட் வரவங்களை பொதுமக்களை அட்டாக் பண்ணுவாங்க, மனிதாபிமானம் இல்லாமல் அட்டாக் பண்ணுவாங்கன்றது ஒரு எதிர்பார்க்காத ஒரு விஷயந்தான். அதனால் வந்து இதை வந்து அவர் அமெரிக்காவோட துணை ஜனாதிபதி வந்து வந்திருக்கும் போதும் கூட இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது வன்மையாக கண்டித்த கண்டிக்கத்தக்க ஒரு நிகழ்வாக நான் பார்க்குறேன் சார். அடுத்து வந்து டொனால்ட் ட்ரம்ப்பும் சொல்லியிருக்காரு, வந்து இந்தியாவுக்கும் ப மோடிக்கும் எங்களுடைய ஃபுல் சப்போர்ட், தீவிரவாதத்தை எதிர்க்கிறதுக்கு நாங்கள் எங்களுடைய ஃபுல் சப்போர்ட் இருக்குன்னு சொல்லி அவர் ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு சார்.
இப்போ இந்த மாதிரி காஷ்மீருக்கு சுற்றுலா வர்ற சுற்றுலா பயணிகள் என்ன மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அங்கே பாதுகாப்பு வந்து ஃபுல் பலப்படுத்தப்படுத்தே இருக்குது. இருந்தாலும் இவங்க அதை இடையிலெல்லாம் ஒரு சில காலகட்டத்தில் இப்போ டூரிஸ்ட்டவே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ரொம்ப தீவிரவாத நடவடிக்கை இருந்தால் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடியை விட இப்போ கொஞ்சம் ஒரு நைன்டீன் நைன்டி ஒன்லலாம் ரொம்ப மோசமான சூழ்நிலை இருந்தது. சுற்றுலா போ ப பயணம் போக முடியாத அளவுக்கு வந்து இருந்தது. அதுக்கப்புறம் படிப்படியாக வந்து அங்கே வந்து நம்ம பாதுகாப்பு படையை வந்து பலப்படுத்தி தீவிரவாதத்தெல்லாம் கட்டுக்குள்ளே கொண்டு வந்ததுனால இப்போ டூரிஸ்ட் வந்து இப்போ போய்கிட்டு இருக்காங்க. நியூ கப்புள்ஸு ஹனிமூனுக்காகவே நிறையா பேர் போகிறாங்க. மற்றபடி ஏஜ் ஆனவங்களும் சரி ஜம்மு காஷ்மீரை வாழ்நாளில் ஒரு தடவை பார்த்துடணும் அப்படின்றதுக்காகவும் போகிறாங்க. இந்த வெக்கேஷனில் சம்மர் வெக்கேஷனில் ஏப்ரல்லேருந்து அக்டோபர் வரைக்கும் அங்கே கிளைமேட்டும் நல்லாயிருக்கும். ஏன்னா நமக்கு இங்கே வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்குது, அங்கே வந்து கோல்டாக இருக்கும், ரொம்ப ரம்மியமாக இருக்கும். அதனால் வந்து சுற்றுலா பயணிகள் வந்து ஜம்மு காஷ்மீர், ஏன்னா நமக்கு வந்து நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கினா ஊட்டி கொடைக்கானல் போகிறோம். அதே மாதிரி நார்த் இந்தியாவில் ஃபுல்லாக north India, U P, Bihar, Rajasthan, Delhi, Gujarat இந்த மக்களுக்கெல்லாம் வந்து டூரிஸ்ட் பிளேஸுன்னா அங்கே வந்து ஹில் ஹில்ஸ் வந்து ஜம்மு காஷ்மீர் தான். அப்போ அந்த மக்கள்லாம் வந்து இந்த கோடைக்கால விடுமுறையில் வந்து ஜம்மு காஷ்மீர் குளிர்காலத்தில் போனால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால அங்கே டூரிஸ்ட்டு போகிறாங்க. அவங்களுக்கு இனி வந்து கவர்மெண்ட் இதுக்கான ஒரு இன்னும் வந்து பா பா பாதுகாப்பை வந்து பலப்படுத்தி டூரிசம் வந்து டெவலப் பண்ணணுன்றது என்னுடைய விருப்பம் சார்.
தாக்குதல் நடந்திருக்குன்னு தகவல் கேள்விப்பட்ட உடனே அரேபியா பயணத்திலிருந்து பயணத்தை நிறுத்திட்டு பிரதமர் மோடி திரும்ப வந்திருக்கார் வந்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ நடவடிக்கைகள் எடுக்கப்படும் சொல்லியிருக்கார் வந்து. ஒரு முன்னாள் இராணுவ அதிகாரியாக அரசு என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்கள் ஒரு ஆலோசனை சொல்லணும்னு என்ன சொல்லுவீங்க?
ம் ஆ முன்னாடி நம்ம புல்வாமா தாக்குதலுக்கு பதில் கொடுத்த மாதிரி இதுக்கு ஒரு நம்ம வந்து தக்க பதிலடி கொடுக்கணும்னு தான் சார் நான் நினைக்கிறேன். பாரத பிரதமரோட ஸ்ட்ராட்டஜி வந்து கரெக்டான ஸ்ட்ராட்டஜி தான். வெளியுறவுத்துறையை நல்லா பலப்படுத்தியிருக்காரு, பாதுகாப்புத்துறையை பட பலப்படுத்தியிருக்காரு, எல்லாம் போதுமான நடவடிக்கை எடுத்துக்கிட்டே இருக்கார். இருந்தும் கூட அந்த தீவிரவாத அமைப்பு, அந்த பாகிஸ்தானோட ஐஎஸ்ஐ அமைப்பு வந்து எப்பவும் ஜம்மு காஷ்மீரை வந்து ஒரு அமைதியான மாநிலமாக இருக்க விடக்கூடாது. அப்படி இருந்தால் வந்து அது வந்து இந்தியாவுக்கு சொந்தமான ஒரு மாநிலம் ஆயிடும். அதை தவிர்த்து நம்ம வந்து இந்த மாதிரி தீவிரவாத நடவடிக்கை மேலும் மேலும் செஞ்சு ஜம்மு காஷ்மீரை வந்து ஒரு தனி நாடாக்கணும்.
ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகே சார், நன்றி சார், வணக்கம் சார்.